மணிப்பூர் மாநிலத்தில் பாஜகவின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து சாலைகளில் தீ வைப்பு சம்பவங்கள் தற்போது நடந்து வருகிறது. இது பற்றி அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். இது பற்றி கூடுதல் விவரங்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது மணிப்பூரில் இன்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் மணிப்பூர் இம்பால் பகுதியில் அவர் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். இதனை கண்டித்துதான் தற்போது மணிப்பூரில் பொதுமக்கள் பல இடங்களில் சாலைகளை மறித்து போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். சில இடங்களில் டயர்களை சாலைகளில் போட்டு தீ வைத்திருக்கிறார்கள். பல இடங்களில் பாஜக வாகனங்களை செல்ல விடாமல் தடுத்திருக்கிறார்கள். இப்படி கடுமையான எதிர்ப்பை பல இடங்களில் பொதுமக்கள் வந்து தெரிவித்து வருகிறார்கள். அதாவது மணிப்பூரில் கடந்த பதினோரு மாநிலங்களாக மாதமாக கலவரம் ஓயாமல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்று முன்தினம் கூட இரண்டு பேர் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உடல் இன்னும் உறவினர்களுக்கு வழங்கப்படவில்லை. இதனால் பதட்டமான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. கிட்டத்தட்ட பத்து மாதங்களுக்கு பிறகு அமித்ஷா தற்போது மீண்டும் அங்கு சென்றிருக்கிறார். இத்தனை மாதங்களாக அவர் அங்கு நேரடியாக சென்று எந்த நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. இதனை கண்டிக்கும் விதமாகத்தான் தற்போது பொதுமக்கள் பல இடங்களில் சாலைகளை மறித்து போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். பிரச்சாரத்துக்கு அவர் செல்வதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் மணிப்பூர் மாநில இம்பால் பகுதியில் அமித்ஷா வந்து பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். அதற்கிடையே தான் பொதுமக்களுடைய இந்த கடுமையான எதிர்ப்பு தற்போது நிலவுகிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.